நீங்க வந்து கொஞ்ச நாளா வந்து டைரக்ஷனே மறந்துட்டு நிறைய படத்துல எந்த படம் ஃபங்க்ஷன் விழாலும் நீங்க இருக்கீங்க, எந்த மேடைனாலும் இருக்கீங்க, நடிகரா மாறிட்டீங்க. இனிமேல் டைரக்ட் பண்ண மாட்டீங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
செப்டம்பர் ஆரம்பிக்கிறோம். இதை யார் சொல்லி கொடுத்து சொன்னது? செப்டம்பர் ஆரம்பிப்போம். அப்புறம் எதுமா? அதாம்மா ஏற்கனவே அப்படித்தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
பேயிங் கெஸ்டாக இருக்கார்.
அருண் சார், இங்கே சார். படத்தில் சோனியா மேடம் என்ன கேரக்டர், இவங்க ஸ்மிருதி என்னவா வராங்க சார்? யார் பேய்?
இல்லை, பேயின்னு பேயின்னு இல்லை சார், ஒரு அப்பார்ட்மெண்ட்ல நடக்கிற ஒரு ஹாரர் விஷயம். இப்போது Sonia Agarwal வந்து ஒரு சிங்கிள் மதராக வராங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு இஷ்யூ நடக்கும். இங்கே இதுலேயும் ஒரு இந்த ஹாரர்னாலும் இதுலேயும் நம்ம ஒரு சோஷியல் மெசேஜ் ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம் சார். ஒரு சின்ன விஷயத்தினால ஒருத்தருடைய ஒரு ஒரு சொல்கிறோம் இல்லையா, நம்ம பண்ணாத தப்புனா ஒரு அஃபெக்ட் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ண ஸ்கிரிப்ட் தான் இது. அவங்க ஒரு அப்பார்ட்மெண்ட், இவங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக அது வராங்க. அது யார் இந்த செவன்ஜி யாருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு.
சார், செவன் ஜி ரெயின்போ காலனியில் வந்து சார் இங்கே சார்
என்ன மேடம்? ஆ ஒரு நிமிஷம் சார் சொல்லிடுறேன். உண்மையிலே ரியலி thank you ma'am. அந்த அப்பார்ட்மெண்ட் நான் ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா அந்த அந்த அப்பார்ட்மெண்ட்டை நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு நீங்கள் இதில் பார்த்தா தெரியும். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் வந்து நான் அப்பார்ட்மெண்ட்ஸ் தேடினா எங்கேயுமே கொடுக்கல. ஏன்டா கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு எனக்கு அப்போ புரியல. நாங்கள் ஷூட்டிங் முடிச்சப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது ஏன் தர மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ, ஏன்னா because short term அந்த அப்பார்ட்மெண்ட்டை ஒரு செவன்த் ஃப்ளோர் அப்படியே பிளாஸ்ட் பண்ணியிருக்கோம் பிளாஸ்ட் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாக பேர்ன் பண்ணியிருக்கோம். அதே அந்த அந்த படத்தில் வர எல்லா சீக்வன்ஸும் அதே அப்பார்ட்மெண்ட் தான் பண்ணியிருக்கோம். வேற ஒரு செட்டாவோ எங்கேயுமே நம்ம போட்டு பண்ணல, எல்லாமே லைவ்ல பண்ணியிருக்கோம். அதனால அந்த அப்பார்ட்மெண்ட்ல இந்த என்ன கண்ணா அந்த அப்பார்ட்மெண்ட் நேம் அது அந்த நம்ம ஷூட் பண்ணோமே எஸ்எல் எஸ்எல் அப்பார்ட்மெண்ட் வேளச்சேரியில் இருக்கு. ரொம்ப thank நேத்தோட அவங்க thanks card thanks message send பண்ணி தான் வந்தேன். Thank you.
Sir இதில் Sonia Agarwal மேடம் வந்து பேயா காட்டியிருக்கேன்ட்டு ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம்
ஆனால் வந்து செவன் ஜி ரெயின்போ காலனியில் வந்து அவங்கள அழகிய வந்து ஒரு ஆவியாக காட்டியிருப்பாங்க. இதில் ஏன் அவங்களுக்கு பேயா காட்ட உங்களுக்கு என்ன வந்தது?
எதில் ஆவியாக காட்டியிருக்கோம் சார்?
இது செவன் ஜி ரெயின்போ காலனியில் அதில் சில செத்துருவாங்க.
ஆமாம்,
செத்துட்டு அவனோட மைண்ட் தாட்ல வந்து அழகிய ஆவியை தான் காட்டியிருப்பாங்க.
இதுலேயும் அழகாக தான் காமிச்சிருக்கோம். அவங்க ஃபேஸ் நம்ம எதுவுமே இது பண்ணல. இதுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை விட இதில் ரொம்ப அழகாக இருப்பாங்க. இல்லை இல்லை சார், அதுக்கும் இதுக்கும் நான் சொன்னலையா, நான் தான் முதல்ல சொல்லிட்டேன். அப்புறம் நம்ம டைட்டில் லுக் கொடுக்கும்போதே நான் அப்பயே ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி வச்சு நான் சொல்லிட்டேன். அதுக்கு இது நம்ம எதுவுமே பிளான் பண்ணல. அது சொல்ல எல்லாமே கோ இன்சிடென்ட்டாக நடந்த விஷயம் தான் அது.
சார், சித்தார்த் விபின் வந்து மியூசிக் டைரக்டரா இல்லை நடிக்கிறாரா? பேக்கேஜா உங்கள்கிட்ட பேசுறாரா படங்களுக்கு? கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் பேச வைப்பார். பேக்ரவுண்ட் ஒர்க் வந்து அவ்வளோ பிரமாதமாக கொடுத்துருக்காரு அவர். நாங்கள் இது இது மாதிரி ஒரு டீம் ஷோ மாதிரி பார்த்தோம். சவுண்டு கேட்டு எனக்கு கையில் காமிச்சார், எனக்கு எவ்வளோ கூஸ் பம்ப்ஸ் வந்து பார்த்தீங்களா அப்படின்னாரு. ஆமாம், நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கும் வந்தது அப்போது. அதனால் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து இதில் வந்து நான் ஒரு ஆக்சுவலாக நான் வந்து இந்த ரோலே வந்து நான் சித்தார்த் மாதிரி சாரோடைய ஒரு ரோல் தான் நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன், இது பண்ண ஆடிஷன் பண்ணேன். அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ஒரு இதில் மீட் பண்ணி பேசும்போது இந்த மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொன்னால் அப்போ ஒரு மைண்டில் வந்து இவர் பண்ணாது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மூவியில் வந்தார். அப்புறம் நமக்கு பேக்ரவுண்டுக்கு.
சார், இப்போ ஒரு படத்தில் வந்து ரெண்டு ஹீரோ வச்சு பண்ணிடலாம் ஈஸியாக.
ஆமாம்,
ஆனால் ரெண்டு ஹீரோயின் வச்சு பண்ணுறது ரொம்ப டாஸ்க்கு.
கண்டிப்பாக.
ஏதாவது டாஸ்க் வந்து உங்களுக்கு பெருசாக இருந்ததா?
இல்லை, நான் நான் வெப்பிலே வந்து அஞ்சு பேர் வச்சு பண்ணியிருக்கேன் இல்லையா, அதனால அது.
இல்லை வந்து என்னன்னா ரெண்டு பேர் ரெண்டுமே வந்து அழகான ஹீரோயின், சரிங்களா?
ஆமாம்.
யாரும் யாரும் வந்து சீன்ஸாக இருந்தாலும் சரி, ஷெடியூலாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள சீன்ஸை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும்னு தான் சொல்லுவாங்க.
ம் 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 ஆமாம்.
ஸோ உங்களுக்கு ஏதாவது டாஸ்க் அது மாதிரி இருந்ததா? கொஞ்சம் கஷ்டமா?
இல்லை இல்லை அப்படி இல்லை. நான் இவங்கள சொன்னா இல்லை அவங்கள எடுத்துருங்கன்னு சொல்லுவாங்க, அவங்ககிட்ட சொன்னா இல்லை இவங்கள ஃபர்ஸ்ட் எடுத்துருங்கன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த பிரச்சனை வந்து கடைசியில் யா
Smruthi Venkat madam.
இல்லை அவங்க சீனியர் அவங்க பண்ணிட்டுமேன்னுவாங்க. அவங்கள கேட்டால் இல்லை இல்லை அவங்க ஃபர்ஸ்ட் வந்து போகிறாங்க அவங்க பண்ணிட்டுமேன்னுவாங்க. இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை,
இல்ல Smruthi Venkat அவங்கள்ட்ட கொடுங்க. Smruthi Venkat, இந்த படத்துல நீங்க ஹீரோயினா Sonia Agarwal ஹீரோயினா?
கதை தான் ஹீரோயின். ம்.
நல்ல கதையா இருக்குல்ல.
டேரக்டர் சார், டேரக்டர் சார், நீங்கள் சொல்கிறீங்க இப்போ வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து சுப்பிரமணியம் அண்ணா கூட சொன்னாங்க, தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து நகைச்சுவை நடிகர்கள் கம்மியாயிட்டாங்க, நம்ம கல்கி மாதிரி ஒரு ஆள் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசுகிறாங்க. ஏன் உண்மையாலுமே வந்து நகைச்சுவை நடிகர்கள் வந்து சரியாக வந்து உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்களா? இல்லை வந்து பெரிய இடத்துக்கு அவங்க ஹீரோயிட்டா ஹீரோவாக மாறுறதுனால வந்து உங்களால் வந்து அவங்களை கனெக்ட் பண்ண முடியலையா?
இல்லை அப்படி இல்லை சார், கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்கல்ல. இங்கே யாராக இருந்தாலும் முட்டி மோதி தான் சார் வரணும். இப்போ என்ன கூட இப்போ நான் பார்த்தீங்கன்னா யார்ட்டையும் ஒர்க் பண்ணல. இப்போ நான் போய் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் சான்ஸ் கேட்க முடியுமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்பாங்க, யார்கிட்ட வந்தீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கேட்பாங்கல்ல. இங்கே எல்லாருமே அவங்களுக்கு அவங்க அடையாளம் தேடணும்னா முட்டி மோதிட்டு தான் வரணும். அவங்க வந்து ஸ்டாண்ட் பண்ண அப்புறம் தான் இவங்க இதுக்கு பொருத்தமாக இருப்பாங்களேன்னு யோசிப்பாங்க. அது வரையும் அவங்க வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி குரங்கு பொம்மை எப்போ நினச்சார் கல்கி. நான் அப்பயே சொன்னேன், இந்த எக்ஸ்பிரஷன்ஸ் இந்த பர்ஃபார்மன்ஸ் இது ஒரு நல்லா வரும்னா ஒரு கேப். அந்த கேப் வந்து என்னன்னா இப்போ எனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், அந்த கேப் தான் சினிமா கற்றுக் கொடுக்கும் சார். இங்கே எப்படி சர்வை பண்ணணும் நம்ம நினைப்போம் இல்லையா, இது மட்டும் ஸ்க்ரீனில் வந்துட்டா நாளையிலேருந்து பார் அப்படின்னு யோசிப்போம் இல்லையா. அது இல்லை சினிமா. சினிமா ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். அதை நம்ம கரெக்டாக நம்ம சினிமாவுக்கு நம்ம நான் எப்பயுமே சொல்லுவேன், சினிமாவை நம்ம நேர்மையாக நேசிச்சோன்னா சினிமா நம்மளை எப்பயுமே கைவிடாது சார். என்னைக்கு இருந்தாலும் நம்ம தேடி வந்து நமக்கு அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்க கொடுக்கும். நம்ம சினிமாவை நேர்மையாக நேசிக்கணும்.
அப்போ கல்கி வந்து அந்த வெற்றிடத்தை வந்து நிரப்பிடுவாரா ரெண்டு வருஷத்துக்குள்ள?
இல்லை ஆல்ரெடி நிரப்பிட்டாரு. ஆக்சுவலாக நான் லாஸ்ட் மந்த் பேசும்போது தம்பி ஆஃபீஸ் வரீங்களா அண்ணா, தலைவர் கூட வேட்டையனில் இருக்கேன் நான். இருங்க இருங்க தம்பி, நல்ல விஷயம்.
கரெக்ட் தானே? ஆமாம். அதனால இப்போ நீங்கள் கல்கி அவரை பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பிரஷன்ஸு நிறைய எக்ஸ்பிரஷன்ஸ் வரும் அவர்கிட்ட. நீங்கள் சாதாரண ஒரு விஷயம் சொல்லும் போது ஆக்சுவலி இதில் ஒரு ஒரு சீக்வன்ஸ் பண்ணலான்னு சொன்னோம். சும்மா சொன்ன விட கண்டிப்பாக பண்ணலான்னு செகண்ட் ஹாஃப்ல வந்து பயங்கரமாக அது ரெஸ்பான்ஸ் இருக்கும். சும்மா ஒரு வீட்டில் போய் அவர் மாட்டிப்பார். இந்த சந்திரமுகில வடிவேல் சார் வருவார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வீட்டில் போய் மாட்டிட்டு யாருமே இல்லை, அந்த தம்பி தனியாக இருக்கும்போது ஃப்ரிட்ஜில் போய் திங்ஸ் எடுத்து சாப்பிட்ருவாரு. நான் போய் பார்த்துக்கிறமான்றப்ப அந்த வீட்டில் இப்போ ரெண்டு பேர் வேற வேற இருப்பாங்க. அந்த வீட்டில் மாட்டி என்ன பண்ண சும்மா சீக்வன்ஸ் சொன்னேன், நல்லா என்ன பண்ணலாம், இல்லை இது நம்ம ஹியூமர் வைக்கிற மாதிரி ஐடியாவே இல்லை, இது இந்த ஸ்டைலில் பண்ணோம் பிளான். நெக்ஸ்ட்டு ஆல்மோஸ்ட் ஸ்கிரிப்டில் ஓகே ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஆகஸ்ட் செப்டம்பரில் black humour, full and full black humour, இந்த கோலமாவு கோகிலா அந்த டாக்டர்லாம் அந்த ஸ்டைலில் பண்ணுறோம். கல்கியை வந்து அதில் பெருசாக பார்ப்பீங்க, அவருக்குன்னே ஒரு தனி ஒரு பெரிய ட்ராக் அதில் இருக்குது.
சுமதி மேடம், நீங்க இந்த செவன் ஜி ரெயின்போ காலனி படம் பாத்தீங்களா? அப்ப என்ன படிச்சுட்டு இருந்தீங்க? இந்த படத்துல உங்களுக்கும் சோனியா அகர்வாலுக்கும் என்ன தொடர்பு?
ஆக்சுவலி அப்போ நான் ஸ்கூல்ல இருந்தேன். பட் அதான் மேமோட நான் மூவிஸ் பார்த்து வளர்ந்துருக்கேன். ஸோ அவங்களோட நடிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் I I think எனக்கு அந்த ஒரு பிளெஸிங் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் முதல்லேருந்து பண்ண மூவிஸ்ல தான் நிறைய பெரிய ஸ்டார்ஸ் நடிச்சிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். மேம் கிட்ட என்ன கற்றுக்கிட்டேன்னா ரொம்ப காமாக இருப்பாங்க அவங்க, அவ்வளோ சாஃப்ட் அண்ட் காம். பட் அந்தந்த சீனுக்கு வந்துட்டாங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் பர்சன். அண்ட் அவ்வளோ அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் ரொம்ப சிம்பிளாக எவ் எவ்வளோ ஒரு ஒரு டவுன் டு அர்த்தாக இருப்பாங்க. ஸோ நம்ம நம்ம ஃபியூச்சரில் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு and and she take so much care of everyone. And எல்லாரையும் கன்சிடர் பண்ணுவாங்க, எல்லாரையும் கம்ஃபர்டபுள் ஆக்குவாங்க. அண்ட் ஒரு ஒரு பெரிய ஆர்டிஸ்டாக இருக்கும்போது நம்ம கூட நடிக்கும்போது நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு ஐயோ நம்ம எதுவும் பண்ணிடக்கூடாது அந்த அந்த ஒரு ஃபீல் இருக்கும்ல. ஆனால் அவங்களோட நடிக்கும்போது அவங்க she made sure everyone very comfortable. So அந்த மாதிரில I think I'm very blessed to work with Sonia ma'am. And I'm also very blessed to work with நிறைய இந்த மாதிரி நிறைய பெரிய ஆர்டிஸ்ட். ஆக்சுவலி சுப்பிரமணிய சிவா சாரும் நாங்கள் மாறனில் மீட் பண்ணோம். ஸோ சாரோட அப்போவே எனக்கு அந்த என்டையர் டீம்ல எனக்கு ஃபர்ஸ்ட் கம்ஃபர்டபுள் ஆக்குனது சார் தான். ஸோ இங்கே அவரோட சேர்ந்து நடிக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார், இப்போ வந்து சுப்பிரமணிய சிவா சார் வந்து இப்போ நடிகர் ஆயிட்டாரு. ஆனால் டேரக்டர் சில டைம்ல வந்து எட்டி பார்க்கும். அந்த உங்க படத்துல ஏதாவது வந்து எட்டி பார்த்தாரா டேரக்டரா?
இல்லை, எட்டியில் கூடவே உட்காந்து பார்த்தாரு, ஃபுல்லாக பார்த்தாரு. அதில் வந்து நிறைய என்கரேஜ் பண்ணுவார். அதனால் இன்னொன்று இன்னொரு விஷயம் சோனியா மேம் பற்றி சொல்லி ஆகணும். அவங்க நிறைய சீனியர் டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் டே அப்படின்னு சொல்லி அவங்க அவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணாங்க. ஒரு ஒரு சீக்வன்ஸ் நம்ம எப்படி சொல்கிறோம் அவ்வளோ அவங்க உள் வாங்கிட்டு, ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் என்ன ஒரு ப்ளஸ்னா டேரக்டர்ஸ் கிட்ட இருந்து ஒரு கரெக்டான ஒரு வே இருந்தால் அவங்க எந்த ஒரு எந்த ஒரு இதுவும் பண்ண மாட்டாங்க, ஃபுல் கோஆப்ரேஷன் கொடுத்துருவாங்க. நான் சொல்லிட்டேன் முதல்ல அண்ணன் சுப்பிரமணிய சிவா அண்ணன் அவர் கூடவே இருந்தார், எல்லாம் பார்த்து இப்படி பண்ணலாம்டா பண்ணலாமான்னு கேட்பாரு, பண்ணலாம். அதான் நிறைய எனக்கு கைடாகவும் இருந்தார்.
சுப்பிரமணியம் சார், அந்த போஸ்டர்ல உங்க படமே இல்லையே. நீங்க அது இருக்கா?
எங்க இன்னொரு இருக்கு இருக்கு அது சஸ்பென்ஸ். டேய் பாரு, கண்ணாடியோட கண்ணாடி இல்லைன்றதால வந்து உனக்கு அடையாளம் தெரியாம போச்சா
நீங்க என்ன கேரக்டர் நடிச்சிருக்கீங்க? என்னவா?
என்ன அது? அதான் சஸ்பென்ஸ். டேய் டைரக்டர் கிட்ட கேட்கறதுக்கு இல்லை என்கிட்ட கேட்குறீங்க. அண்ணா இவரு சொன்ன மாதிரி டிஎஸ்ஆர் சொன்னா தெரியுமா, இரநூறு முந்நூறு கவுண்டமணி அண்ணன் சொல்லுவார். டேய் உன்னை சினிமாக்காரனுங்க மேடையில் ஏறிட்டா அறுநானூறு புறநானூறு பானுவேன், இறங்கி வந்துட்டா நூறு இரநூறுக்கு அலைய விடுவானுங்கடா அப்படின்ற மாதிரி. என்னன்னு கேட்டா ஒரு ஒரு விஷயம் இப்போ யாரோ காமெடி நடிகர்கள் பற்றி கேட்டாங்க. என்னன்னு கேட்டா அதாவது ஒரு இப்போ ஏழு நடிகர்கள் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், பெரிய நடிகர்கள். ஆனால் கதை சொல்கிறவன் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கதையை வச்சுக்கிட்டு இருக்கான் ரெடியா. அப்போ என்னன்னா ஃபேமஸாக உள்ளவங்க அடுத்த யாரை பண்ண யாரை வச்சு எடுக்கலான்னும் போது அது ஒரு காமெடி ஆர்டிஸ்டை வந்து ஹீரோ ஆக்கணும்னு நினைப்பாங்க, வில்லனுங்களை வந்து ஹீரோ ஆக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவன் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போகும்போது ஒரு ஃபெமிலியர் ஒரு ஃபேஸ் வேணுன்றதுக்காக தான். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இது நாகேஷ் காலத்துலேருந்து தேங்காய் சீனிவாசன் காலத்துலேருந்து சுருளிராஜன் காலத்துலேருந்து எல்லாமே ஹீரோ நடிச்சிருக்காங்க காமெடி ஆர்டிஸ்ட்லாம். ஏன் நல்ல கதை இருந்தால் நம்ம டிஎஸ்ஆர் கூட நீங்கள் ஒரு கதை நாயகனாக ஆக்கிடலாம், அதில் எந்த இதுவும் கிடையாது. ஆனால் சினிமான்றது வந்து யாரை வேணாலும் எப்போ வேணாலும் இப்படி ஹாரூன் சொன்ன மாதிரி மிகச்சிறந்த ஒரு இடத்துல வைக்கிறதும் இருக்குது. பல பேரை வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு உண்டாகிறதும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சலாம் செந்தாமரை திருடாதிடியில் வந்து தனுஷ் அம்மாவை செந்தாமரை ஒய்ஃப் தான் நடிச்சிருப்பாங்க. செந்தாமரை ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் ஒரு பெரிய வில்லனே. அதுக்கு முன்னாடிலாம் அவ்வளோ நாடகம் நடிச்சிருக்காரு. தங்கப்பதக்கம்னு ஒரு படம் சூப்பர் ஹிட் படம் ஐயா நடிகர் திலகம் நடிச்சிருக்குல்ல, அதில் வந்து நூறாவது நாள் அந்த அந்த நாடகத்தில் ஹீரோ வந்து செந்தாமரை தங்கப்பதக்கத்துக்கு. அதில் நூறாவது நாள் அந்த நாடக விழாவுக்கு போனவர் தான் நடிகர் திலகம். அவர் அந்த நாடகம் பார்த்துட்டு இதை ஏன் நம்ம சினிமாவை எடுக்கக்கூடாதுன்னு அவர் நடிச்சிட்டார் நடிகர் திலகம். ஆனால் நூறு நாள் நடித்த அந்த செந்தாமரை என்ன ஃபீல் பண்ணியிருப்பார். ஆனால் டி ராஜேந்திரன்ற ஒரு மனிதன் வந்து செந்தாமரை மிகப்பெரிய வில்லன் ஆகிறார். அப்போ அது வரைக்கும் இங்கே சினிமாவில் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். காலங்கள் வந்து யாரை வேணாலும் எப்போ வேணாலும் பெரிய ஆள் ஆகும். ஆனால் எப்போன்னு யாருக்கும் தெரியாது. அதான் சினிமானுடைய மேஜிக். இப்போ நீ இங்கே இருக்கிற நிறைய பேரே வந்து நடிக்க வந்திருக்கலாம், பத்திரிகையாளர் பெரும்பாலும் இந்த டைரக்டர் ஆகணும்னு வந்திருக்கலாம்.
சார் டைரக்ட்
இந்த ஜெகன் வந்து மிகச்சிறந்த பாடலாசிரியராக வர்றான், இப்போ நடிகனாக வர்றான் இல்லையா? யாரை எந்த இடத்துல கொண்டு வருவோன்றது சினிமா வச்சிருக்கின்ற ரகசியம். எதிர்காலம் வந்து எல்லாருக்குமான ஒரு பொக்கிஷங்களை வச்சிருக்கு. ஆனால் யார் யாருக்கு எப்பப்போ வச்சிருக்குன்னு தெரியாது. ஆனால் அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அந்நியன்ல வர்ற ரெமோ மாதிரியும் இருக்கானா.
டேரக்டர் சார், நீங்க டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணும்போது Sonia Agarwal உள்ள இருந்தாங்களா, இல்ல டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் உள்ள வந்தாங்களா? அது ஒண்ணு. நெக்ஸ்ட் வந்து ஒரு மியூசிக் டைரக்டரை வந்து நடிக்க வச்சிருக்கீங்க. அவர் வந்து இனிமேல் நடிக்க போலாமா இல்ல மியூசிக் போலாமான்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டரோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு சொல்லுங்க.
சார், இது நீங்க அப்பார்ட்மெண்ட் பூஜைக்கு வந்தீங்க ஞாபகம் இருக்குங்களா? அப்போ என்ன ஒரு கொஸ்டின் கேட்டீங்க, ஏன் டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணாம ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன் டூலாம் போறீங்க? அப்போ சொன்னேன், ஒரு நல்ல டைட்டிலுக்கு வெயிட் பண்ணோம் சார். நீங்க ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்குங்களா? ஒரு நல்ல டைட்டிலுக்கு வெயிட் பண்ணோம் சார். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்கிரிப்டை கரெக்டாக போயிட்டோம்னா, நம்ம டைட்டில் ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் படம் பண்ண பண்ண இல்லையா அந்த டைட்டில் எதுக்கு ஆப்டா இல்லையா, வேற டைட்டில் சொல்லியிருக்கலாமோ, அப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு ஒரு ஃபீல் இருக்கும் சார் சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி அமைஞ்சது தான் சார் இந்த செவன்ஜி. அதான் நெக்ஸ்ட் சித்தார்த் பின் இது நீங்க தான் சொல்ற மாதிரி இந்த ரெண்டு கண்ணுல எந்த கண்ணு நல்ல கண்ணுன்னு கேட்டேன். ஆஸ் அ டேரக்டரா பார்க்கும்போது அவர் ஆக்ட் பண்ணலாம், டெக்னீஷியனா பார்க்கும்போது மியூசிக் பண்ணலாம்.
அடடடா. இசையமைப்பாளர்களில் ஒரு நடிகன், நடிகனில் ஒரு இசையமைப்பாளர். அழகான கேள்விகள், அற்புதமான பதில்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்க மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், யூடியூப் சேனல்ல லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ராஜலட்சுமி. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
Hi Cut to Cut viewers, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please subscribe and like and share and comment.
Hi, வணக்கம். நான் பூர்ணா பேசுறேன். Don't forget to subscribe Cut to Cut.
Cut to Cut viewers, if you like this video, please subscribe, comment and share.